துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்த புத்தாண்டு புதிய விஷயங்கள் நிறைய நடக்கும் அது உங்களுடைய திருப்பி போடும் அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் சொல்லலாம் கடந்த வருஷமா நிறைய கஷ்டங்களையும் கொஞ்சோண்டு நல்ல விஷயங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இப்போ இந்த விசுவாச வருடத்துல இருந்து ஒன்பதுல குருங்க குரு உச்சங்க நிறைய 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 நல்ல விஷயங்களையும் அனுபவிக்க போறீங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்ற

ஆர்வத்தையும் அதற்கான சக்தியையும் சனி பகவானையும் உங்களுக்கு கொடுப்பாரு செய்யும் வேலையிலும் தொழிலிலும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சம்பள உயர்வையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க எனக்கு அவர்தான் லாபக்காரகன் லாபத்தை அள்ளி கொடுப்பாரு இது எல்லாத்துக்கும் தேவையான அதிர்ஷ்டத்தை சுகபோதக்காரகன் ராதூ பகவான் தருவாருங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நம்பிக்கை பிறக்கும் அதன் மூலம் நிறைய சாதிப்பீங்க அவன் நன்றி ஒரு அனுபவமா செய்யாது என்பதை ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு உணர்த்துவார் தக்கமும் நண்முனைகளே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன்

நம்மளுக்கு அமிச்சு அதை நம்ம யாகத்துல சேர்த்துக்கலாம் இது முற்றிலும் இலவசம் எதுக்காக பொதுவாவே என் கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வீடியோவை பாக்குறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கிட்ட நான் வேண்டிக்கிறேன் அது என்னுடைய வேண்டுதல் சரிங்களா துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த புத்தாண்டு குரு பகவானுடைய சப்போர்ட்டால கடவுளின் சக்தியுடன் சிறப்பான தரமான சம்பவங்களை செய்யும் ஒரு புத்தாண்டா அமைய போதுங்க காரணம் என்ன அப்படின்னாக்கா யாருக்குமே கிடைக்காத வரம் உங்களுக்கு கிடைக்க போது ஆமாங்க ஒன்பதுல குருங்க குரு உச்சங்க சுக்ர பகவானையே அசுரர்களின் குருவான சுக்கர பகவானையே ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு தேவர்களின் குருவான குரு பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு போறது பணத்தை பொருளாதாரத்தை உங்களுடைய நிதி நிலையை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லாங்க பணம் கட்டுக்கட்டாக உங்களை தேடி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல இது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் காலகட்டம் இந்த ஒரு வருடங்க முக்கியமா வர மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சியில இருந்து உங்களை பிடிக்க முடியாத

செய்யாது கெடுதல் செய்ய வாய்ப்புகள் இருக்கு ஆனா உங்களுக்கு முக்கியமான ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் சனி பகவான் என்று இவர்களுடைய சக்தி உங்களை விண்ணைமுட்டும் அளவுக்கு சாதிக்க வைக்குங்க சனி பகவான் பல விதமான புதிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில அவர் ஏற்படுத்தியே கொடுப்பாருங்க அது வேலையா இருக்கலாம் தொழிலா இருக்கலாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யறதா இருக்கலாம் ஏதாவது ஒண்ணு நடந்தே தீரும் இடமாற்றம் வீடு மாற்றம் தொழில் மாற்றம் வேலை செய்யற கம்பெனி மாற்றம் அலுவலக மாற்றம் எல்லாமே நடக்க வாய்ப்புகள் இருக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்க வாழ்க்கையில நீங்க முன்னேறலாம்

உங்களுடைய பொறுப்பை வேற யாருகிட்டயுமே ஒப்படைக்காதீங்க அப்படி ஒப்படைச்சிங்க அப்படின்னாக்க சரியான நேரத்துல வேலை முடிஞ்சிருக்கா குவாலிட்டியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க முடிச்ச வேலைகளை அமிச்சு வைங்க குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி அன்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க நல்ல வேலை கிடைக்குங்க சூப்பரான வேலை கிடைக்கும் வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதற்கேற்ற இடத்துல சுக போகங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவானும் வர போறாரு அதனை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் நம்ம சேனல் இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அது ரொம்ப அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க உங்களுடைய ராசிக்கு ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க அதுக்காக நிறைய செலவு பண்ணியும் இது வரைக்கும் முடியல அப்படின்னாக்க இப்போ முடியும்ங்க வெளிநாட்டுல இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு வெளிநாட்டு தொடர்பு அயல் தொடர்பு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும் வெளிநாட்டுல இருந்து வேலைய வாங்கி நீங்க இங்க செய்யலாம் இங்க நம்மளுடைய ஊர்ல மலிவா கிடைக்கிற பொருளை ஏற்றுமதி செஞ்சு பல மடங்கு லாபத்தை குமிக்கலாம் உண்மையாலுமே சொல்றேன் நம்மளுடைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் சொந்தமா தொழில் ஆரம்பிச்சு எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறாங்க கோடி கணக்குல கூட சம்பாதிக்கிறாங்க அவங்களே நம்மள வந்து பார்த்து நம்மளுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது போது அவ்வளவு ஒரு சந்தோஷம் உங்களாலேயே முடியுங்க ட்ரை பண்ணி பாருங்க கடல் கடந்த வாணிபத்துக்கு எப்பயுமே உங்களுடைய ராசி சப்போர்ட்டா தான் இருக்கும் அதனால முயற்சி செஞ்சு பாருங்க இப்போ எப்படி என்னுடைய வீடியோவை நீங்க பாத்தீங்களோ அதே மாதிரியே யூடியூப்லயே நிறைய வீடியோஸ் இருக்கு எப்படி இம்போர்ட் பண்றது எக்ஸ்போர்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து கத்துக்குங்க அவங்க ஏதாவது ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னாக்க அங்க போய் அட்டன் பண்ணி பாருங்க உண்மையா சொல்றாங்க நிறைய வாடி நான் சொல்லி இந்த ஆட்டு புழுக்க தேங்காய் நாறு முட்டை ஓட்டுல இருந்து வர பவுடர் தக்காளி வெங்காயம் பூண்டு இதனுடைய பவுடர் நம்ம நாட்டுல செய்யப்படும் கைவினை பொருட்கள் ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு இதற்காக நம்மளுடைய அரசாங்கமும் ஏகப்பட்ட மானியங்களை உதவிகளை இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு நீங்க இங்க இருந்து அங்க போனாலும் சரி இங்க இருந்துட்டு அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி முக்கியமா நம்மள பார்க்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்காங்க நல்ல வேலை இல்லாம இருக்கு

விலை படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை என்று முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு பக்கா சப்போர்ட்டா இருக்கிறதால அதிரடி முன்னேற்றத்தை உங்க கண்ணு முன்னாடியே பார்ப்பீங்க இதுவரைக்கும் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும் அதனால நீங்க இழந்தது யாராலும் இனிமே அது கொஞ்சம் குறையுங்க தேன் தடவிய வார்த்தைகளை பேசி வேலையிலயும் செய்யற தொழில்லையும் நண்பர்கள் இடத்துலயும் உங்களுக்கு தேவையானவற்றை சாதித்துக் கொள்ளும் திறமை இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் உங்களை உறவாடு கெடுத்தவர்கள் இப்போ உங்களிடம் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு சரணடையவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு முக்கியமா நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி குருஜி இந்த மாதிரி எங்ககிட்ட அந்த ஜாதக நோட் எதுவுமே இல்ல பிறந்த நேரம் தெரியல எனக்கு பேர் ராசி

பார்த்துக்குங்க இல்லனா உங்க பக்கத்துல இருக்கிற ஜோதிடரிடம் எழுதி அவங்களுக்கு பரிசா கொடுங்க அது அவர்களின் ஆயுள் முழுசுக்கும் முக்கியமான விஷயங்கள் அனைத்துக்கும் உதவியா இருக்கும் ஒருவேளை எங்களுடைய உதவி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களையும் தொடர்பு கொள்ளலாம் கட்டாயமா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வை மனைவி மக்கள் சுயதொழில் ஸ்தானம் கூட்டாளி ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானத்து மேல விழுதுங்க அவர் நல்ல இடத்தை பார்த்துட்டார் அப்படின்னு வச்சுங்களேன் நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்ததையும் செய்வாரு எதிர்பார்க்காததையும் செஞ்சு உங்களை திக்குமுக்கான வைப்பாரு அவர் செய்யதான் போறாரு முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா நினைங்க நல்ல காலகட்டத்துல நெகட்டிவான விஷயத்த நினைச்சு மனச கஷ்டப்பட்டு நல்ல விஷயம் நடக்கிறத தடுத்துறாதீங்க ஏன்னா என்னைக்குமே சரி மனசு சந்தோஷமா நிம்மதியா அமைதியா இருந்தா மட்டும்தான் நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் முதல்ல உங்களை நீங்க நம்புங்க நெகட்டிவா நினைச்ச நெகட்டிவா தான் நடக்கும் துலாம் ராசியுடைய அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஆறு இதன் கூட்டு எண்களும் இவர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்குங்க இதை தவிர நான்கு ஐந்து மற்றும் எட்டு ஆகிய எண்களும் நல்லாவே இருக்கும் ஒன்று மற்றும் இரண்டாம் எண்களை முடிஞ்ச வரைக்கும் நீங்க அவாய்ட் பண்றது உங்களுக்கு நல்லது இவர்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு சுக்கர பகவானுக்கே உகந்த நீலன் லைட் ப்ளூ டார்க் ப்ளூ ஸ்கை ப்ளூ இந்த மாதிரி உடைகளை அணிவதன் மூலம் வண்டி வாகனங்களை வாங்குவதன் மூலம் உங்கள் வீட்டுக்கோ உங்களுடைய அலுவலகத்துக்கோ பெயிண்டிங் செய்வதன் மூலம் ஏகப்பட்ட நேர்மறை ஆற்றல்களை பாசிட்டிவ் எனர்ஜியை பிடிச்சி முடியுங்க இந்த நிறம் உங்களை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சாதிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவர்களுடைய அதிர்ஷ்ட கற்கள் ராசியான கல்லு அப்படின்னு வைரங்க வெள்ளி மோதிரத்தில் வைரக்கல்லை பதித்து வியாழக்கிழமைகளில் இந்த காலகட்டத்தில் குரு பகவான வேண்டி நீங்க அணிஞ்சீங்க அப்படின்னாக்கா நீங்க சாதிக்கிறத யாராலுமே தடுக்க முடியாதுங்க இதுதான் உங்களுடைய விதி உங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்றும் விதி அப்படின்னு சொல்லலாம் உங்கள் வாழ்க்கையில நீங்க எந்த உச்சத்தை அடையணும் நினைச்சீங்களோ அதை விட பத்து மடங்கு அதிர்ஷ்டத்தை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார் அதுல எந்த மாற்றமும் இல்ல முதல்ல உங்களை நீங்க நம்புங்க நீங்க நிறைய சாதிக்க பிறந்திருக்கீங்க நம்ம வீடியோக்கு கீழே கருங்காலி வெள்ளி மோதிரத்துல வைரம் லிங்க் இருக்கு அதை பாருங்க உங்களுக்கு தேவைப்பட்ட வாங்கிக்கோங்க எந்த இடத்துல ரேட்டு கம்மியா இருக்கோ குவாலிட்டியா இருக்கோ அதை மட்டும் தான் இந்த லிங்க்ல கொடுத்திருக்கேன் பார்த்து பயன்படுத்திக்கோங்க முக்கியமா எல்லாம் சொல்லுவாங்கல்ல ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி யார்கிட்டயுமே சொல்லாதீங்க சொன்ன நடக்காத அப்படின்னு அந்த கருத்து இந்த காலகட்டத்துல உங்க ராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துங்க எதா இருந்தாலும் சரி வேலைக்கு ட்ரை பண்றீங்க இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க இடம் வாங்குறீங்க வீடு வாங்குறீங்க கார் பைக் வாங்குறீங்க அப்படின்னு எதை வாங்குறதா இருந்தாலும் சரி அதை முடிக்கிறதுக்கு முன்னாடி யார்கிட்டயும் சொல்லாதீங்க சொன்னா நடக்கவே நடக்காதுங்க முக்கியமா நீங்க இந்த விஷயத்த நிறைய முறை அனுபவிச்சிருப்பீங்க ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏ அது சரவெடியா வெடிச்சு சந்தோஷம் கொடுக்கறதும் புசு வீணா போறதும் உங்களுடைய கையில தான் இருக்கு எல்லாத்தையும் விட நீங்க சீக்கிரான ராசிங்க அதனால சீக்கிர சீக்கிரா வச்சுக்கங்க எல்லாமே கிடைக்குங்க நல்லாவே கிடைக்கும் வரைக்கும் நல்ல வேலையே இல்லாம அப்படியே வேலை இருந்து என்னதான் சம்பாதிச்சாலும் கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாம இருந்த உங்கள் கைகளில் இனிமேல் சரளமா பணம் புழங்கும் ஏனென்றால் இப்போது குரு பகவானின் சிறப்பான பார்வையில இந்த தமிழ் புத்தாண்டு பிறகுதுங்க இந்த காலகட்டத்துல செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும் பொதுவாவே நீங்க எல்லாம் ஒரு வார்த்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதை எப்படியாவது காப்பாத்துடுவீங்க அதுதான் வரலாறு ஆனா கடந்த சில வருடங்களாகவே நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை கிரகங்கள் சரியில்லைங்க ஆனா இப்போ இந்த புத்தாண்டு அது எல்லாத்தையுமே மாற்றும் ஒரு பிரம்மாண்ட கிரகங்களின் கூட்டணியில பிறக்குதுங்க பணம் பொருளாதாரம் பக்கம் குடும்ப உறவுகளை சந்தோஷமா பார்த்துப்பீங்க அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாவே இருக்கும் செய்யும் தொழிலிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும் பிரம்மாண்டத்தின் அதிபதியான அசுரன் ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை காட்டி ஏகப்பட்ட மோசத்தையும் செஞ்சுருக்கலாம் பொதுவாகவே அவர் இருந்த இடம் என்னவோ கரெக்ட் தாங்க அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்த பெருசு பெருசா நினைக்க வச்சிருப்பாரு செய்ய வச்சிருப்பாரு என்ன பண்ண ஏழரை சனி பகவான் அப்படின்றதால நீங்க எப்பவுமே கொஞ்சம் ஸ்லோவா இருந்திருப்பீங்க நீங்களே ஃபீல் பண்ணி பார்க்கலாம் இதுக்கு முன்னே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா திருத்துற இருந்திருப்பீங்க திடீர்னு நீங்க என்னடா இது என்ன ஆச்சு கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக இருக்க மாதிரியே இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணியிருப்பீங்க தூக்கம் எக்கச்சக்கமா வந்திருக்கும் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தூக்கம் வந்திருக்கும் இல்லனா ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம் அதனாலேயே என்னதான் ராகு பகவான் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் கைக்கு எட்டுனது வாய்க்குட்ல அப்படின்றது போல எல்லாமே கிடைக்காம போயிருக்குங்க கோபம் கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கும் பொதுவாக சாஃப்ட்டா தான் இருப்பாங்க ஆனா கடந்த கால கட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளாலேயும் எவற்றங்களாலேயும் துரோகங்களாலேயும் மன அழுத்தத்தினால் கோபம் கொஞ்சம் அதிகம் அதிகரிச்சிருக்கோங்க சிலர் எதுக்கு எடுத்தாலும் சிறு சிறு எரிஞ்சு விழுந்திருப்போம் இப்போ எல்லாமே மாறுங்க ராகு கேது பகவான்கள் மே மாதம் பாதிக்கு பிறகு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே நல்ல உதவிகரமா இருக்க போறாங்க அதற்கான வீடியோவை நான் சீக்கிரமா போடுறேன் கூடவே குரு பகவான் உங்களுக்கு துணையா தான் இருக்காரு இது நீங்கள் எதிர்பார்த்த கடவுளே எப்பதான் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் என்று நீங்கள் பல வருடங்களாக கேட்ட வரத்தை கொடுக்க வந்ததுதான் இந்த விசுவாசுவ வருடம் நீங்கள் செய்யும் தொழிலில் புத்தாண்டின் பின்னாடி குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமான இடத்துல தாங்க இருக்காரு திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பார்த்துக்கோங்க ஒன்னுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம் அது வம்சம் ஆலமரமா தழைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிகிறேன் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க நிரூபிக்கப்பட்ட பரிகாரம் அப்படின்னாக்கா கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசம் பக்கத்தில் குடிகொண்டுள்ள திருக்கருக்காவூர் கர்ப்ப ரக்ஷாம்பிகையை வேண்டி குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் ஏராளங்க என்னுடைய கிளைண்ட்ஸே என்னுடைய வாடிக்கையாளர்களே நிறைய பேரு இதை அனுபவிச்சிருக்கிறாங்க அங்க சென்று அங்கே தரப்படும் பசும் நெய்ய ஒரு மண்டலம் தம்பதிகள் உண்டு வர உடலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்றாங்க நீங்க அங்க போங்க அந்த அம்பிகைய வேண்டிக்கங்க அடுத்த முறை நான் என்னுடைய குழந்தையுடன் வந்து பாக்குறேன் அப்படின்னு கேட்டுக்கோங்க கட்டாயமாக அந்த அம்பிகையே உங்களுக்கு மிக சிறந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது பயணங்கள்ல நிதானமா போங்க உங்களுடைய ஏரியால என்ன ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீட் லிமிட்டே வண்டியை ஓட்டுங்க யாருக்கிட்டையும் இனிமே காம்படிஷன் போடாதீங்க ரோட்ல யாராவது வந்து உங்க கிட்ட வா போலாமா காம்படிஷன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கூட உங்களுடைய குடும்பத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க உங்களுடைய கடமை என்ன எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அதுல மட்டும் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள காண்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நீங்கள் எதிர்ப்பு எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்